அதிகமா குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்யறாங்க இங்க உள்ள இறைவனை. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள்ல இங்க உள்ள தீர்த்தத்துல நீராடி பெருமாளுக்கு அமுது செஞ்ச பொங்கலை சாப்பிட்டா புத்திர பாக்கியம் நிச்சயம் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தலம் நூத்தி எட்டு திருப்பதிகள்ல ஒன்று. இங்க உள்ள பெருமாளை தரிசிக்க பதினெட்டு படிகளை நீங்க கடந்து போகணும். இந்த பதினெட்டு படியையும் கீதையில உள்ள பதினெட்டு அத்தியாயங்களை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பலிபீடம் ரொம்ப சிறப்பு. பலிபீடத்து முன்னாடி மக்கள் தங்களோட கோரிக்கை வேண்டுதல்லாம் நிறைவேற வேண்டிக்கிட்டு அது நிறைவேறினதுக்கு அப்புறம் பலிபீட திருமஞ்சனம் செஞ்சு பொங்கல் படையல் செஞ்சு பிரார்த்தனையை நிறைவேத்துறாங்க. இந்த கோவில் சுமார் ஐம்பது அடி உயரத்துல வெண்மையான பாறையால ஆன ஒரு குன்றின் மீது அமைஞ்சிருக்கிறதுனால வெள்ளறை அப்படின்னு பெயர் பெற்று அப்புறம் மரியாதை நிமித்தமா திருவெள்ளறைன்னு ஆச்சு. புண்டரீகன் அப்படிங்கிற யோகி திருவெள்ளறையில ஒரு நந்தவனம் அமைச்சு அதுல வளர்ந்த துளசியால பெருமாளையும் தாயாரையும் பூஜை செஞ்சு வந்தாரு. இதுல மகிழ்ச்சி கொண்ட பெருமாள் அவருக்கு தரிசனம் கொடுத்தாரு. அதனால இங்க உள்ள பெருமாளை புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. அருள்மிகு புண்டரீகாட்ச பெருமாள் கோவில் திருவெள்ளறை. இது திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுல முப்பத்தி ரெண்டு நிமிட பயண தூரத்துல அமைஞ்சிருக்கு.